Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் அசுர காண்டத்தில் காலனை வென்றவன் காதை என்பதன் முதல் பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரபத்மன் காசிப முனிவரும் மாயையும் தங்களை பெற்றவர்கள் என்பதையும் அருகில் நின்ற சிங்கமுகனும் தாரகனும் தனக்கு இளவல்கள் என்பதையும் அறிந்தான். வாருங்கள், நமது பெற்றோரை வணங்குவோம் என தம்பியரை அழைத்தான். மூவரும் காசிபரையும் மாயையையும் வணங்கினர். பெற்றோர் குழந்தைகளை வாழ்த்தினர். நாங்கள் இனி செய்ய வேண்டிய பணிகள் யாவை என பெற்றோரிடம் சூரன் வினவினான். குழந்தைகளே, நீங்கள் தவநெறியை மேற்கொள்ளுங்கள் என்று கூறிய காசிபர் தவத்தின் சிறப்பை விளக்கி உரைத்தார். பல நாட்கள் அருமையுடன் செய்கின்ற கடுந்தவம் இம்மை மறுமை இன்பங்களை அளிக்கும். ஆதி பகவானாகிய ஈசனின் அருளின் வண்ணம் அத்தவத்தின் பயன்கள் கிட்டும் என்றார். இதை கச்சியப்பர் தம் பாடலில் ஆதலிற் பற்பகல் அருமையால் புரி மாதவம் இம்மையும் மறுமையும் தரும், ஏதுவது ஆகுமால் இருமையும் பெறல் ஆதியம் பகவன் அருளின் வண்ணமே என்று பாடுகிறார். உடலை வருத்தி தவம் செய்வோர் உலகெல்லாம் வியக்கும்படி வாழ்வார்கள். தம்மை அடைந்தவர்களை காப்பர், பகைவர்களை அழிப்பர், விரும்பும் எப்பொருளையும் அடைவர், அழிவின்றி நித்தர்களாக சிரஞ்சீவிகளாக உறைவார்கள். இதனை உறுதிப்படுத்தும் ஒரு வரலாற்றை உங்களுக்கு சொல்வேன் என்று காசிபர் மார்க்கண்டேயர் வரலாற்றை கூறலானார். காசிபர் கூறும் தவத்தின் மேன்மையை கச்சியப்பர் உடம்பினை ஒருத்து நோற்பார் உலகெல்லாம் வியப்ப வாழ்வர், அடைந்தவர் காப்பர், ஒல்லார் கழிவு செய்திடுவர், வெகும் நெடும்பொருள் பலவும் கொள்வர், நித்தராய் உறைவர், ஈது திடம்பட உமக்கோர் காதை செப்புவன் என்று சொல்வான் என்று அழகாய் பாடல் வடித்துள்ளார். கடகம் என்ற ஊரில் குச்சகன் என்ற முனிவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு கௌஷிகன் என்ற ஒரு மகன் இருந்தான். கௌஷிகன் காட்டிற்கு தவம் இயற்றச் சென்றான். அசையாத ஓவியம் போல் மௌனத்தில் அமர்ந்த கௌஷிகன் உணவும் உறக்கமும் இல்லாது குறையில்லா கடுந்தவம் செய்து வந்தான். அசையாமல் தவத்தில் அமர்ந்திருந்த கௌஷிகனின் உடலில் காட்டு பசு, மான் முதலிய விலங்குகள் தங்கள் உடலில் உள்ள தினவு தீர உராய்ந்து செல்லும். இந்த ஒரு அற்புதமான காட்சியை ஓவிய மௌனம் உற்று ஆங்கு உணவொடும் உறக்கம் நீங்கி தாவர நோர்க்கும் வேலை தடமறை கடமையாதி மேவிய விலங்கு தத்தம் மெய்கண்டூயம் யாவும் போவது கருதி அண்ணான் புறத்திடை உரைத்துப் போமால் என்று பாடுகிறார். கௌஷிகனின் கடுந்தவத்தைக் கண்டு மகிழ்ந்து மெச்சிய சிவபெருமான் அவன் வேண்டிய வரங்களை அளித்தான். கௌஷிகனின் முதுகில் தனது திருக்கரத்தால் தடவிப் பாராட்டிய சிவபெருமான் இனி நீ மிருகண்டூயன் என்று புகழடைவாய் என்று கூறினான். கண்டூயம் என்றால் உடல் தினவு என்பது பொருள். மிருகங்கள் தங்கள் உடல் தினவு தீர கௌஷிகனின் உடலில் உராய்ந்து சென்றதால் அவருக்கு மிருகண்டூயன் என்ற சிறப்பு பெயரை சிவபெருமான் அளித்தான். தவம் இயற்றி ஈசனின் அருளை பெற்று திரும்பிய மகன் கௌஷிகனுக்கு திருமணம் செய்ய எண்ணினார் குச்சக முனிவர். இல்லறம் சிற்றின்ப நெறியென்றும் அஃது ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல என்றும் தவறான எண்ணம் கொண்டிருந்த கௌஷிகர் திருமணம் செய்து கொள்ள மறுத்தார். குச்சகர் அவருக்கு இல்லறத்தின் மேன்மையை விளக்கி உரைத்தார். மலையின் உச்சிக்கு செல்ல விரும்புவோர் மலையின் அடிவாரத்திற்கு சென்று அங்கு தொடங்கும் பாதையின் வழியே மேல் ஏறிச் செல்ல வேண்டும். மலையின் உச்சிக்கு உடனே தாவுதல் இயலாத காரியம். அவ்வாறே இல்லறம் என்ற பாதையின் வழியில்தான் ஆன்மீகத்தின் உச்சிக்கு செல்லுதல் வேண்டும். இந்திரன் முதலானோர் புகழ்ந்திடும் தொன்மையான சிறப்புடைய இல்லறத்தில் ஒழுகுவோர் சிற்சில தவறுகள் இழைத்தால் அவற்றுக்கு பரிகாரங்கள் உள்ளன. துறவு மேற்கொண்டோர் தவறு செய்திடில் அதற்கு உய்வு இல்லை. அஃது மலை உச்சியிலிருந்து வழுக்கி கீழே விழுவதற்கு ஒப்பாகும் என்று இல்லறத்தின் மேன்மையையும் துறவரத்தின் மேன்மையையும் கூறுகிறார். இச்சிறப்பை உணர்த்தும் பாடலை கச்சியப்பர் இந்திரர் புகழும் தொல்சீர் இல்லறம் புரிந்துள்ளோர்க்கு தத்தமது ஒழுக்கம் தன்னில் தகுமுறை தவறிற்றேனும் சிந்திடும் தீர்வும் உண்டால் செய்தவர்க்கு கனைய சேரின் உய்ந்திடல் அரிதால் வெற்பின் உச்சியின் தவறலொப்ப என்று பாடுகிறார். தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் பிரம்மனும் மற்ற யாவரும் இல்லாளுடன் இருந்து இல்லறத்தில் வாழும்படி யாவற்றையும் படைத்த சிவபெருமான் தானும் குற்றமற்ற உமாதேவியுடன் உறைந்து காட்டி வலியுறுத்தியுள்ளான் என்று குச்சக முனிவர் கௌஷிபருக்கு இல்லறத்தின் பெருமையை கூறினார். இக்காட்சியை தேவரும் முனிவர் தாமும் செங்கன்மால் அயனும் மற்றும் யாவரும் மடந்தைமாரோடு இல்லறத்து ஒழுகும் தன்மை மேவரப் பணித்தான் அன்றே விமலையோடு அணுகி மேனாட் தாவரும் புவனம் ஆதி சராச்சரம் பயந்த தானு என்று நயம்பட நவில்கிறார் கச்சியப்பர். பெண்ணின் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே என்றார் திருஞான சம்பந்தர். ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து நடத்தும் இல்லறத்தை முதலில் செய்க. தூய தவநெறியை தொடங்கி இடையில் காமம் என்னும் நஞ்சு மயக்கி துன்புறுத்தினால் நம்மை படைத்த பிரம்மனாலும் நம்மை காத்திடல் இயலாது என்றும் கூறுகிறார். ஆயிழையோடு இன்புறும் அறத்தை முதல் ஆற்றாய் தூய தவ நன்னெறி தொடங்கல் புரிவாயேல் மாயமிகு காமவிடம் வந்தணுகில் அம்மா மேய விதி காக்கினும் விலக்கியிடலாமோ என்று இதையும் அழகுறக் கூறுகிறார். துறவிகளுக்கு வேண்டிய உதவிகளைச் செய்தும் தமது முன்னோர்கள் விரும்பும் கடன்களை இயற்றியும் அறங்கள் பலவற்றை புரிந்தும் விருந்தினரை உபசரித்தும் வாழும் இல்லறத்தை விட சிறந்த பயன் ஒருவருக்கு இப்பிறவியில் யாதுள்ளது என்பதை துறந்தவர்கள் வேண்டியதோர் துப்புரவு நல்கி இறந்தவர்கள் காமுறும் இருங்கடன் இயற்றி அறம்பலவும் ஆற்றி விருந்தோம்பும் முறையல்லால் பிறந்த நெறியால் உளதோர் பேருதவியதோ என்று இல்லற மேன்மையை அழகுற நவில்கிறார். துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை ஆகிய திருக்குறள்களில் வள்ளுவர் கூறும் நீதிகளை கச்சியப்பர் மேலே சொன்ன பாடலில் அழகுறப் பொதித்து வைத்துள்ளார். இல்லறமே நல்லறம் என்பதை குச்சகர் சான்றுகளுடன் விளக்கியதை கேட்ட கௌஷிகர் மணவாழ்க்கை மேற்கொள்ள உடன்பட்டார். தாம் குறிப்பிடும் நல்லியல்புகள் அனைத்தும் உள்ள பெண்ணையே மணக்க விரும்புவதாக கூறினார். குச்சகர் மகிழ்ந்தார். தனது மகன் குறிப்பிட்ட இயல்புகள் அனைத்தும் உடைய பெண் சோழ நாட்டில் அனாமயம் என்ற ஊரில் வாழும் உசத்திய முனிவரின் பெண்ணான விருத்தை என்பதை அறிந்தார். உசத்தியரிடம் பெண் கேட்க குச்சகர் சோழ நாட்டிற்கு விரைந்தார்.
தனது ஆசிரமத்திற்கு வந்த குச்சகரை உசத்தியர் வணங்கி வரவேற்றார். உரிய இருக்கையில் அமர்த்தி உபசரித்தார். குச்சகர் விருத்தையை தம் மகனுக்காக பெண் கேட்க வந்த விவரத்தை உரைத்தார். உசத்தியரும் மகிழ்ச்சியுடன் தமது பெண்ணை கொடுத்திட உடன்பட்டார். நெடுந்தொலைவு பயணித்து வந்த குச்சகரை தமது ஆசிரமத்தில் சில நாட்கள் தங்கிச் செல்ல வேண்டினார். குச்சகரும் அவ்வாறே அங்கு தங்கினார். அதற்கிடையில் ஒரு நாள் உசத்தியர் மகள் விருத்தை தனது தோழியருடன் ஆற்றில் நீராடச் சென்றாள். திரும்பும் வழியில் மதயானை ஒன்று அவளை துரத்தியது. அஞ்சியோடிய விருத்தை பாழுங்கிணற்றில் விழுந்து இறந்தாள். தகவல் அறிந்த உசத்தியர் குடும்பத்தினர் ஆற்றொணா துயரம் எய்தினர். அதனைக் கண்ட குச்சகர் தாம் தவம் செய்து விருத்தையை உயிர்ப்பித்து தருவதாக உறுதியளித்தார். விருத்தையின் உடலை தைலப் பேழையில் வைக்கச் செய்துவிட்டு குச்சகர் தவத்தில் ஆழ்ந்தார். இரும்பை பொன்னாக்கித் தருவதாக கூறிய ஒரு ரசவாதியிடம் ஏமாந்த வணிகன் ஒருவனே மதயானையாக திரிந்து கொண்டிருப்பதை தமது தவத்தின் இடையே அறிந்தார் குச்சகர். மதயானையை தமது இருப்பிடம் கொணர்ந்தார். தமது தவத்தின் ஆற்றலால் மதயானையின் வடிவில் இருந்த வணிகனுக்கு நற்கதி கொடுத்தார். மீண்டும் யமனை நோக்கி தமது தவத்தை தொடர்ந்தார். யமன் குச்சகர் முன்னால் வந்து நின்றான். முனிவரே, தங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்றான். காலம் முடியாமல் இறக்க நேர்ந்த விருத்தையை உயிர்ப்பித்து தர வேண்டினார் குச்சகர். நடந்தது என்ன என்பதை குறித்து நாம் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் ஆகிய மூவருக்கும் காசிப முனிவர் தவத்தின் மேன்மையை பற்றி கூறியதும், அது தொடர்பாக மிருகண்டு மகரிஷியின் கதையின் ஒரு பாகத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.